அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்தர் தாசன். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நடைபெற்றிருக்கின்ற இந்த குரு பயிற்சியினுடைய பலாபலன்கள் காரணமாக கடகம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய நாலாம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த கடக ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன விதமான நன்மைகளெல்லாம் செய்ய போகிறார் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த நன்மைகளையெல்லாம் செய்ய போகிறார் குரு பகவான் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன ப வருத்தம் என்னென்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இல்லைங்க வராரு. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் வீண் விரயத்தை கொடுப்பாரு, தண்ட செலவை கொடுப்பாரு. என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்டவங்க அல்லது ஜோதிட ஆலோசனைக்காக நேரில் வந்தவங்க கேட்ட கேள்விகள், பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு வரார், அப்போ விரயஸ்தானம் தானே அப்படின்ற மாதிரி இருந்தால், அப்போ இன்றைய காலகட்டத்தில் இந்த கடகம் ராசியைச் சேர்ந்தவர்கள், கடகம் லக்கணத்தைச் சேர்ந்தவர்கள் கடந்த நான்கு வருட காலமாக எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, பெரிய அளவில் துரோகத்தை சந்தித்திருக்கிறார்கள், எவ்வளவோ வீண் விரயங்களை சந்தித்திருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? சனி பகவான் நின்ற இடம் உங்களுக்கு சரியில்லை. ஏன்னா குரு பகவான் இத்தனை நாள் பன்னிரெண்டு பதினோராம் இடத்துல தானே இருந்தார். பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்லது தானே செய்யணும் அப்படின்னு பார்த்தா அந்த பதினொன்றில் இருந்த குருவும் உங்களுக்கு நல்லது செய்யவில்லை அப்படின்றது தான் என்னுடைய அனுபவ ரீதியான ஒரு பதிவு. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு உண்மை அப்படின்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் தொடர்புடைய ஆலோசனை உங்களுக்கு தேவை என்றால் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆலோசனை சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். இப்போ விஷயத்துக்கு வந்துடுறோம். இப்போ குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல போயிட்டு உட்கார்ந்துருந்தால் கூட அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து ஆறாம் ஸ்தான அதிபதி தானே. அப்போ ஆறுக்குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைகிறார். இப்போ நம்ம எப்படி பண்ணிக்கலாம், ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு நாம் வந்துடலாம். சரி, அப்படி வரக்கூடிய அந்த குரு பகவான் ஆறுக்குடைய கிரகம், விரயத்தை கொடுக்கக்கூடியவர், நோயை கொடுக்கக்கூடியவர், ருணம் சத்ரு ரோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஆனால் திடீரென்று ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அதாவது ஆறாம் ஸ்தான அதிபதியினுடைய அந்த தன்மையை பொறுத்த வரைக்கும். இல்லைங்க, அவர் ஒன்பதாம் ஸ்தானத்துக்கும் அதிபதி தானே? இல்லை, முதல்ல நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் பாதி, அதாவது ஒரு வருஷம் குரு பகவான் இருப்பார் இல்லைங்களா, அதில் முதல் ஆறு மாதத்தில் ஆறாம் ஸ்தான அதிபதிக்கு உண்டான அந்த க தன்மை அப்படின்றது இருக்கும். அடுத்த ஆறு மாதத்தில் தான் ஒன்பதாம் ஸ்தான அதிபதிக்கு உண்டான தன்மை அப்படின்றது இருக்கும். அப்போ அடுத்த ஆறு மாதத்துக்கெல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு, அதிசார பெயர்ச்சிக்கு போயிட்டு ராசியிலேயே இப்போ வந்து உச்சம் பெறுகிறார். அப்போ அடுத்த ஆறு மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதல் ஆறு மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம், ஆறுக்குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நம்மளுடைய ஆரோக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறார். தாயார் வகையில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் என்பது மாறிவிடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் உடல் ரீதியான பிரச்சனைகள் என்பது இருந்துச்சு, சரியாயிடும். விவசாய விளைநிலங்களில் நான் தொட்டதெல்லாம் நஷ்டமாக தானங்க போணுச்சு, நான் எவ்வளவோ பணம் வச்சுருந்தேன், எவ்வளவோ பெயர் புகழ் வச்சுருந்தேன், எதுவுமே எனக்கு வந்து உபயோகமாக இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த கடகம் ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய உடலில் ஆரோக்கியம் என்பது சேரும். விவசாய விளைநிலங்களில் லாபம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை போய் பார்க்கிறார். அது ருணம் சத்துரு ரோகஸ்தானம். தாயாருக்கும் உடல் ரீதியான ஆரோக்கியம் என்பது கிடைக்கும், உங்களுக்கும் உடல் ரீதியான ஆரோக்கியம் என்பது கிடைக்கும். இதிலேயே கடகராசியைச் சேர்ந்தவர்கள் சாமர்த்தியசாலிகள், இயற்கையாகவே தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தை பெற்றவர்கள் என்கிறதுனால திடீர் திடீர் என்று அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது எப்படி வரும்ன்றது இறைவன் தான் முடிவெடுக்கணும், சரிங்களா? அவர் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? குரு பகவான் பார்க்கும் பொழுது கோடிக்கணக்கான தோஷங்கள் எப்படி இருந்தாலும் அது விலகிவிடும். அப்படின்றதுனால தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான யோகமும் லாபமும் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமான பதவிகள், அரசியலில் தலைமை பரி பதவிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரியான பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கோவிலில் வந்து அறங்காவலர் ட்ரஸ்டியாக இருக்கணும், அதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி அல்லது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கட்சியில் உங்களுடைய நிலை என்பது உயரும். உங்களுக்கு செல்வாக்கு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். புதிய புதிய பதவிகள் என்பது கிடைக்கும். அது மட்டுமல்ல, தொண்டர்களுடைய ஆதரவு அப்படின்றது கிடைக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். முதல்ல அதுதான் வந்து மெயின். நான் வந்து லட்ச ரூபா போட்டு ஒரு தொழில் தொடங்கிட்டேன், இல்லை பத்தாயிரம் ரூபா போட்டு ஒரு தொழில் தொடங்கிட்டேன், இல்லை கோடி ரூபா போட்டு தொழில் தொடங்கிட்டேன், பணியாளர்களுடைய ஒத்துழைப்பே எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் எல்லாமே செய்கிறேன், ஆனால் அந்த பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கல. அப்படிப்பட்ட ஒரு துன்பமான நிலை என்பது மாறும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, எட்டாம் இடத்தை போயிட்டு ஒன்பதாம் பார்வையாக இந்த குரு பகவான் பார்க்கிறார் இல்லையா?
அப்போ தன்னுடைய தகப்பனார் செய்த, அதை தகப்பனார் பூர்வ ஜென்மத்திலேயோ அல்லது இந்த ஜென்மத்திலேயோ தகப்பனார் என்ன விதமான நன்மைகளை செய்தார், அந்த நன்மைகளுக்கு உண்டான பலாபலன்களை அனுபவிப்பதற்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்ன அர்த்தம்? உங்களுடைய கௌரவம் என்பது உயரும். என்ன செய்தாலும் நன்றி இல்லை, அந்த மா நிலை வந்து மாறிடும். இனிமேல் நீங்கள் யாருக்கு என்ன செய்கிறீங்களோ அவர்கள் உங்கள் மீது விசுவாசமாக நன்றியோடு இருப்பதற்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஒரு சில நிலைகள் வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கங்களை கொடுத்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் திடீரென்று அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அவார்டு கிடைக்கணும், தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அங்கீகாரம், அந்த அங்கீகாரம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அந்த கௌரவஸ்தானத்தை போயிட்டு பார்க்குறாரு இல்லையா, பதவி உயர்வு கிடைக்கும், நாம் விரும்பக்கூடிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், நாம் புதிய தொழில் செய்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் புதிய தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப் நீங்கள் செய்யக்கூடாது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியை நீங்கள் தான் செய்ய வேண்டும், உங்களுடைய வேலையை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம் அப்படின்றது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேரடியாக பல்வேறு நன்மைகள் உங்களுக்கு நடக்கப் போகிறது. இந்த நன்மைகள் என்பது இது நாள் வரைக்கும், அதுவும் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனதை போட்டு அறுத்து கொண்டிருந்த பல்வேறு துயரங்களிலிருந்து விடுதலை என்பது கிடைக்கும். உறவுக்காரர்கள் வெளியே வந்து உங்களிடத்திலே உறவு கொண்டாடுவார்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். வெளிநாடெல்லாம் போகணும், நான் உயர் படிப்பு படிக்கணும், ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும், போட்டித் தேர்வுகளில் நான் வெற்றி பெறணும் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் போட்டித் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வழிபாடு என்னங்க பண்ணுறது அப்படின்னா, கடற்கரையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடணும். அப்போ கடற்கரையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடணும்னா எந்த முருகப்பெருமானை வழிபடலாம்? கடற்கரையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பூம்புகாருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தரங்கம்பாடி, மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் பூம்புகாருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவிடைக்கழி என்று இருக்கு சொல்லக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி, திருவிடைக்கழியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அவரை வழிபடலாம். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடலாம். சரிங்களா? அப்போ நம்மளுடைய கேது பகவான் நமக்கு ஏதாவது சேட்டை பண்ணுவாரா? கண்டிப்பாக பண்ண மாட்டார். ஏன்னா குருவனுடைய கண்ட்ரோலில் அவர் இருந்துடுறார். அப்போ ராகுனால் உங்களுக்கு எந்த விதமான கெடு பலன்களும் இல்லை. சனீஸ்வர பகவானால் ஏதாவது கெடு பலன்கள் இருக்காங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை வாழ வைக்கக்கூடிய கிரகம். பொதுவாகவே நிறைய பேர் வந்து இந்த புத்தகத்தில் எழுதுறது, யூடியூப்பில் வர்றதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வில்லன் மாதிரி சித்தீகரிச்சிட்டாங்க. சனி பெயர்ச்சி, ஐயோ சனி ஏழரை சனி பயங்கரமாக இருக்குமே, அர்த்தமாசிரம சனி பயங்கரமாக இருக்குமே. சனியை பொறுத்த வரைக்கும் வில்லன் மாதிரி ஒரு கிரகிக்க வைக்கிற ஒரு ஒரு இடத்த கொண்டு போய் வைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை வாழ வைக்கக்கூடிய கிரகம். அப்போ என்ன பண்ணலாம்? சபரிமலை ஐயப்பனை வழிபடுவது, துர்க்கை அம்மனை வழிபடுவது, சாமுண்டீஸ்வரி அம்மனை வழிபடுவது, இதெல்லாம் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மொத்தத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரர்கள்ட்ட அனுசரித்து போங்க. ஆனால் கடந்த காலங்களில் உங்களுக்கு என்னெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ அதை மனசில் வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிக அற்புதமான யோகமான பெயர்ச்சியாகவே இருக்கிறது. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.